ஒரு பெண் பரிசுத்தமானவள் என்பதை நிரூபிக்க தீட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். அன்றைய காலகட்டத்தில் இரண்டு விதமான தன்மை இருந்தது பெண்களை எதிர்க்க. ஒன்று அடிமைத்தனம், மற்றொன்று குழந்தை இல்லாத்தனம். ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கலாமே, என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கும் அந்த சில விஷயங்கள்லாம் இருக்கு.
இருக்கு.
இன்றைக்கும் ஒரு பெண்ணால குழந்தை பெத்துக்க முடியல அப்படின்னா அந்த பெண்ணை எப்படியெல்லாம் நடத்துறாங்கன்னு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, இந்த உலகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும். அப்படி ஒரு பெண்ணால குழந்தை பெத்துக்க முடியலங்கிறத எதை நிரூபிக்குது? இந்த தீட்டு தான். இந்த தீட்டு வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்?
குழந்தை பெத்துக்கிறது.
பெத்துக்க முடியல அந்த மாசம் அப்படின்னு ஆகி போயிருது. அப்ப என்ன பண்றாங்க? ஒரு மிரட்டி அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த உட்கார வச்சாங்க. அது நாளடைவுல அது வேற மாதிரி கொண்டு வந்தாச்சு பெண்களை. மேலும் இந்த தீட்டு என்ற வார்த்தையினுடைய பொருள் தெரியுமா? இந்த தீட்டு என்பது உடலினுடைய வெப்பத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ நம்ம வானில் வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. இந்த சந்திரன் சூரியனை நோக்கி நெருங்கும் போது அமாவாசையாக மாறுகிறது. அதாவது சூரியன் என்பது தீ. இந்த தீயை நோக்கி நெருங்கும் போது சந்திரன் என்ன ஆகுது? முழுமையா தன்னுடைய வலிமையை இழந்துருது. வலிமையா இழந்து அமாவாசை சந்திரனா மாறிடுது. இதே போல்தான் நம்ம பாஞ்சாலி கதை கேட்டிருப்போம், திரௌபதி கதைகளை கேட்டிருப்போம். இந்த திரௌபதி கதையில வருடத்திற்கு ஒரு முறை தீயில் இறங்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தீயில் உதித்தவள் திரௌபதி. இங்கு வருடம் என்பது அப்படியே கொஞ்சம் கொண்டு வாங்க, மாதமா எடுத்துக்குங்க. மாதா மாதம் பெண் என்ன பண்றா? தீயில இறங்கி வெளியே வரா. மாதா மாதம் தீத்தன்மை. இதேதான் திரௌபதிக்கு. திரௌபதி வருட வருடம் இறங்குவதற்கு காரணம் கேட்டா தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறாள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. திரௌபதி தீயில் இறங்குவதற்கு காரணம் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள.
தன்னை தூய்மைப்படுத்தி
ஒரு பெண் எப்பொழுது தூய்மையாகிறாள்? தீட்டுல இறங்கும் போது. சரியா? அதே தீட்டு தன்னுடைய வெப்பத்தன்மை அதிகமாகும் போது, நமக்கு கூட வெப்பத்தன்மை அதிகமான என்ன ஆயிரும்? பைல்ஸ்ன்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? ரத்தம் வெளிவருது. அதே போல்தான் பெண்ணுக்கு அந்த நாட்கள்ல வெப்பத்தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும். நமக்கு இப்ப கூட சொல்லுவாங்க, வெப்பத்தன்மை உள்ள உணவுகள் எள்ளு, இந்த சிக்கன், இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டா என்ன ஆயிரும்? சீக்கிரம் மாதவிடாய் வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சீக்கிரம் தீட்டாகும்.
காரணம் என்ன? ஏனெனில் வெப்பத்தன்மையை அதிகமா உள்ள செலுத்த செலுத்த வெப்பத்தன்மையினுடைய தன்மை உள்ள அதிகமாயிருது. சோ அதனால சீக்கிரம் அந்த மாதவிடாய் வந்து வந்துருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே விஷயம்தான். அப்போ ஒரு பெண் பரிசுத்தமானவள் என்பதை நிரூபிக்க இந்த தீங்கிறது ரொம்ப முக்கியம். பெண் வந்து தீட்டினுடைய டைம்ல, சரிங்களா, தீட்டான டைம்ல போய் ஒரு செடிகளை வந்து தொடக்கூடாது. குறிப்பா துளசி செடியை தொடக்கூடாது. இந்த நாகதாளின்னு சொல்லி சொல்லுவாங்க, 60ஆம் தலைன்னு சொல்லி சொல்லிட்டு இவையெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய இலைகள்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த துளசி பாருங்க, இந்த நாகதாளி பாருங்க, இவையெல்லாம் குளிர்ச்சியிலேயே வளரக்கூடியது.
மார்கழி, கார்த்திகை மார்கழி நம்ம ஐயப்பனுக்கு என்ன பண்றோம்?
துளசி
துளசி தான் கொண்டு வந்து போடுறோம். ஏன்னா குளிர்ச்சி தன்மையிலேயே வளரக்கூடியது. இது ஹீட் பட்டா வளராது, இது தீ பட்டா வளராது இல்லையா?
ஆமா.
அப்ப பெண்ணினுடைய நிழல் என்ன ஆயிருது? பெண் வந்து ஹீட் இல்லையா, ஓவர் ஹீட் இல்லையா, அந்த ஹீட்டால போய் தொடும்போது என்ன ஆயிருது?
வளராது.
வளராது. பெண்ணினுடைய தன்மை ஓவர் தன்மை. அது நமக்கு தெரியுதோ இல்லையோ அந்த தாவரங்களுக்கு தெரியும்.
துளசி
சரிங்களா? நமக்கு தெரியுதோ இல்லையோ ஒரு பெண்ணுடைய தன்மை தாவரங்களுக்கு குறிப்பிட்டு தெரியும். அந்த தாவரங்கள் அதனால என்ன ஆயிருது? அந்த சூட்டினால கருகி போயிருது. அதனாலதான் பெண்ணை என்ன பண்றாங்க? தீட்டானா போய் செடிகளை தொடாத அப்படின்னு சொல்றதுக்கு காரணம்.
தொடாத.
அது தீட்டுங்கிறது என்ன சொன்ன? தீங்கிற ஒரு தன்மை, வெப்பத்தன்மை. பெண்ணினுடைய உடல்ல இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு வெப்பத்தன்மை. அந்த வெப்பத்தன்மையை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? வேற மாதிரி சொல்லி கதைகளை சொல்லி வீட்டுல ஒரு தாயினுடைய முகத்தையும் தங்கையினுடைய முகத்தையும் மனைவியினுடைய முகத்தையும் பார்க்க முடியாதபடி பண்ணிட்டாங்க. அது அல்ல காரணம். சரிங்களா? ஒரு தன்மை என்பது அவர்களுக்கு அந்த நாட்கள்ல மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு தீயில இறங்கினா எப்படி இருக்கும்? வேதனையா இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
சோ வேதனை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையில இன்னும் சேர்த்து வேறு வேதனைகள் வேண்டாம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு தன்மையை மாற்றி அதை அப்படியே அடிமைத்தனமாகவும் ஒரு கேலிப்படுத்தக்கூடிய குழந்தையின்மை என்கிற ஒரு கேலிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாகவும் மாறி டோட்டலாவே என்ன பண்ணிட்டாங்க? பெண் இனத்தையே மாத்தி அமைச்சிட்டாங்க. இன்னைக்கு அப்படிதான் போயிருச்சு அடிமைத்தனம் என்பது. சோ தீட்டுங்கிறது தூமை தூமை என்றுலே துவண்டலையும் ஏழைகால் தூய்மையான பெண்ணிருக்க தூய்மை போனது எவ்விடம் அப்படிங்கிறார். தூய்மை தூய்மை என்றுலே துவண்டலையும் ஏழைகால் தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம். தீட்டான பெண்ணே இங்கதான் இருக்கிறா, தீட்டு எங்க போச்சு? மேல வர அழுக்க வேணா எடுத்துடலாம், உள்ள இருக்கிற அழுக்கு எடுக்க முடியாதுல்ல.
எடுக்க முடியாது.
உள்ள இருக்கிற அழுக்கு உள்ள கலந்துதானே வந்திருக்கு.
ஆமா.
சோ அப்படி இருக்கும்போது உள்ள இருக்கக்கூடிய அந்த தீட்டான பெண்ணே இங்கதான் இருக்கிறா, தீட்டு போனது எங்க? சோ உள்ள பெண்ணே வந்து இங்கதான் இருக்கிறா, ஆனா தீட்டு போனது எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. சரி, குருக்கள் இதை சொன்ன குருக்கள் எல்லாம் எங்க உருவானாங்க? இந்த தூய்மையில தான், இந்த தீட்டுல தான்.
அங்க தான்.
சோ ஒரு குரு உங்களுக்கு சொல்றாரு அப்படின்னா அந்த குரு உருவானது கூட எங்க? இந்த தீட்டுல தான் உருவாங்கினாங்க.
அந்த தீட்டுல
அப்ப அந்த தீட்டுல உருவான குருவும் யாரு தான்? தீட்டு தான். இப்போ அந்த தீட்டை தூய்மை, அதாவது தூய்மையா வச்சுக்கிட்டாலும் சரி அல்லது தீட்டா வச்சுக்கிட்டாலும் சரி, தூய்மையா வச்சுக்கிட்டாலும் சரி அல்லது தூய்மையா வச்சுக்கிட்டாலும் சரி, அப்போ இங்கு தீட்டு என்பது ஒன்று இல்லை. அதே மாதிரிதான் அறையினில் கிடந்த போது அன்று தூய்மை என்கிறீர், முறையறிந்து நீர் குளித்து அன்று தூய்மை என்கிறீர், அதே போல பறையறிந்து நீர் பிறந்த அன்று தூய்மை என்கிறீர் அப்படிங்கிறார். அதாவது பறையறிந்து நீர், இதுல பாருங்க, பிறந்த போதும் தீட்டுன்னு சொல்லி சொல்றோம், இறந்த போதும் தீட்டுங்கிறோம். ஒரு குழந்தை பிறந்தாலும் தீட்டுங்கிறாங்க, இறந்தாலும் தீட்டுங்கிறாங்க, வாழும் போதும் தீட்டுங்கிறாங்க லேடிஸ, இல்லையா? சோ இந்த மாதிரி இருக்கும்போது தீட்டுங்கிறது இப்படியே தீட்டு தீட்டுன்னு சொல்லி சொல்லிட்டே போனா ஈசனோடு பொருந்துமாறு எங்கனே அப்படிங்கிறார் சிவவாக்கியர். சரிங்களா? இப்படியே தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்லிட்டு போனா புறையில்லாத ஈசரோடு பொருந்துமாறு எங்கனே அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரி பிறக்கும் போதும் தீட்டுங்கிறோம், இறக்கும் போதும் தீட்டுங்கிறோம், பிறந்தா தீட்டு, இறந்தா தீட்டு, வாழும் போதும் தீட்டு. இப்படி தீட்டு தீட்டுன்னு சொல்லிட்டே இருந்தா எப்பதான் தெய்வத்தோட போய் சேர்றது? தெய்வத்தின் நிந்தனையில எப்பதான் இருக்கிறது? சோ தீட்டு தீட்டுனெல்லாம் எதையும் ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த நேரமும் தெய்வத்தை நினைக்கலாம், எந்த நேரமும் அந்த இறையை மனதில் வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்றது. அதனால இதை வந்து ஒரு சப்ஜெக்டா எடுத்துட்டே வர வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இறந்தா தீட்டு, நான் எத்தனையோ வீடியோ போட்டா கூட திருப்பி திருப்பி என்ன பண்றாங்க, சாமி என்னுடைய பெரியம்மா இறந்துட்டாங்க, சித்தப்பா இறந்துட்டாங்க, அம்மாவோட அப்பா இறந்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க, நான் மாலை போடலாமா வேண்டாமா? இதே கேள்வியை நீங்க ஐயப்பன் கிட்ட போய் கேளுங்க. நீங்க என்னிடத்துல கேட்கக்கூடிய கேள்வியை ஐயப்பன் உங்களை, நீங்க ஐயப்பனுக்கு தானே மாலை போடுறீங்க, ஐயப்பனை வந்து கடவுளா நினைச்சீங்கன்னா அவர்கிட்ட போய் கேளுங்க, இந்த மாதிரி என்னுடைய வீட்டுல இந்த மாதிரி துக்க சம்பவம் நடந்துருச்சு, நான் மாலை போடலாமா வேண்டாமான்னு கேளுங்க. அவர் உங்களை போட வேண்டான்னு சொல்லிடுவாரான்னு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க. ஏதாவது ஒரு இறை வந்து நீங்க அவருக்கு விரதம் இருக்கிறீங்க, அவருக்கு நான் போறேன், நான் வந்து வரேன்னு சொல்லி சொல்லும் போது யாராவது ஒருத்தர், உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கலாமே, எனக்கு பிடிக்காதவர்களே இருக்கட்டும், பணிவன்போடு எனக்கு கேட்கறாங்க, சாமி நான் உங்க வீட்டுக்கு வரலாமான்னு. உண்மையா ஒரு நல்ல மனம் படைத்த யார் ஒருவராக இருந்தாலும் வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. எந்த இலகிய மனம், ஒரு இலகிய மனம், ஒரு நல்ல மனம், அன்பு கொண்ட மனம் படைத்த யார் ஒருவராக இருந்தாலும் கண்டிப்பா வாங்க சாமின்னு கூப்பிடுவாங்க. சோ மனிதனுக்கே அப்படின்னா இறைக்கு அப்ப இறை வேண்டான்னு சொல்லிருமா? சோ அதனால என்னிடத்துல கேட்கக்கூடிய கேள்வியை கொஞ்சம் இறை இடத்துல கேளுங்க, ஐயப்பன் இடத்துல கேளுங்க. அவர் வர சொல்லுவாரு அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா தாராளமா போங்க. அவர் கண்டிப்பா வரதான் சொல்லுவார். ஏன்னா நம்மளை விட என்னது இறை புனிதமானது. அப்ப அப்படி இருக்கும்போது இறை வந்து உங்களை வேண்டாம்னு சொல்லவே சொல்லாது. சோ உங்களுக்கு அந்த குடும்பத்தை பிரிந்து வரக்கூடிய தைரியம் இருக்கு, மனதைரியம் இருக்கு. ஏன்னா இறப்பிற்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இறந்தால் வந்து மலைக்கு வந்து போகக்கூடாதுங்கிறதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஏன்னா இறந்து விட்டா அந்த வீட்டுல வந்து துக்க காரியமா இருக்கும். அன்றெல்லாம் மலை கோவில் அப்படின்னாவே என்னவா இருக்கும்? அதிக விலங்குகள், காட்டு விலங்குகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். இன்னைக்கு காட்டு விலங்குகள் வீட்டுக்குள்ளேயே வந்துருது, அது வேறு. ஆனால் அன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிக விலங்குகளுடைய தொல்லைகள் அதிகமா இருக்கும். வெள்ளியங்கிரி மலை, சபரிமலை, இந்த மாதிரி இமயமலை, இந்த மாதிரி கோவில்கள் தான் பெரிய காட்டு கோவில்களா அன்னைக்கு வந்து கருதுனாங்க மலை கோவில்களா. ஸோ அந்த மாதிரி மலை கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னா வீட்டுல ஏற்கனவே ஒரு துக்கமா இருக்கும். அந்த துக்கத்தை தாண்டி அவர்கள் அந்த இடத்துக்கு போகும்போது மேலும் அந்த துக்கம் வந்து வீட்டுல விளைவிக்கும். அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஐயோ என்னுடைய, இப்போ ஒரு உதாரணத்துக்கு தந்தை இறந்துட்டாரு, மகன் வந்து மலைக்கு போறாங்க அப்படின்னா வீட்டுல தாய் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே தந்தை இழந்த சோகத்துல இருப்பாங்க. பையனும் போனாங்கன்னா என்ன யோசிப்பாங்க, ஐயோ ஏற்கனவே அவரும் இல்லை, இப்ப பையனும் இந்த மாதிரி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அந்த இடத்துக்கு போறான், திரும்பி வருவானோ மாட்டானோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதற்காக ஒரு வருட காலம் பக்குவப்படுத்துவதற்காக அந்த மாதிரி சொல்லி சொல்லி வச்சாங்க. எல்லாம் மாறிடும், அது வேறு. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துல எல்லாம் இறந்தவர்கள் வந்து எண்ணமே இருந்தாலும் எல்லாம் மாறி போயிடும். அவர்கள் இல்லைங்கிறதுக்காக யாரும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ணாம இருக்க மாட்டாங்க, எல்லாம் மாறிடும் கூடிய சீக்கிரத்துல. அதனால தாராளமா என்ன பண்ணலாம், இறைவனுடைய மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா தாராளமா போலாம். நமக்கு வந்து காரணம் சொல்வதற்கு 1000 காரணங்கள் உண்டு. ஒன்றை தவிர்ப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் உண்டு. சரியா? அதை தவிர்க்காமல் செய்வதற்கு ஒரு சில காரணங்களே உண்டு. அந்த ஒரு சில காரணத்தை கண்டுபிடித்து நம்ம போறதுனா தாராளமா போகலாம்.